குழந்தைங்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன கதை சொல்ல போகிறேன் தெரியுமா? ஒரு மந்திர செருப்பு கதை. சரியா? Story number eleven. ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அவன் பேர் சுரேஷ். அவன் வந்து எல்லா இடத்துக்கும் மா ஆடு மாடெல்லாம் மேய்ச்சின்னு போவான். சரியா? அவன் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சின்னு போகும்போது அவனுக்கு நடுவழியில் ஒரு நாள் என்னாச்சு, ஒரு மெலி சின்ன பாம்பு போயிட்டு இருந்திருக்கு. அவன் அது பார்க்கவே இல்லை. பார்க்காம அதை நல்லா மேய்ச்சிட்டான். மேய்ச்சின உடனே அது அதுக்கு அடிபட்டது, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுது. அது பார்த்தோன்னே அவனுக்கு பாவமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணான், அதை தூக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு அதுக்கு பாலை கொடுத்து அதை அதுக்கு மருந்து போட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணான். அது உடனே அந்த பாம்புக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. அவனை பார்த்தா கருணையாக ஹெல்ப் பண்ணால, அதனால் அந்த பாம்புலேருந்து ஒரு நாக தேவதை வந்தா. நாக தேவதை வந்துட்டு, நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க இல்லையா, உன்னோட நல்ல உள்ளத்துக்கு நான் உனக்கு ஒரு ப்ரைஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஜோடி செருப்பை கொடுத்தா. செருப்பு கொடுத்து நீ காலில் அதை போட்டுண்டு அவன் ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு தேவதை. அந்த மந்திரத்தை சொன்னேன்னா நீ மறைஞ்சு போயிடுவ, அப்புறம் உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனால் வந்து நீ கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறார். சரியா? இந்த செருப்பு எடுத்துன்னு வீட்டுக்கு போனான். அவனுக்கு வந்து இன்னும் ரெண்டு மாடு வாங்க வேண்டியிருந்தது. அதனால் நிறைய பேர்கிட்ட போய் பணம் கேட்டான், யாருமே இல்லைன்னு சொல்லிட்டான். அதனால் அப்போ வந்து அவனுக்கு ஞாபகம் வந்தது இந்த செருப்பை. என்ன பண்ணால், செருப்பை காலில் போண்டு அந்த மந்திரத்தை சொன்னால் அப்படியே மறைஞ்சு போயிடுறான் அவன். மறைஞ்சு போனவிட்டு என்ன பண்ணான், யாரெல்லாம் பணம் கொடுக்கலையோ அவன் வீட்டில் போயிட்டு பைசாலாம் திருடின்னு வந்துட்டான். ஏன்னா அவனுக்கு உருவம் தெரியாது இல்லையா, மறைஞ்சு போயிடுறான் இல்லையா. அதனால் திருடின்னு இது கேட்ட உடனே அந்த ஊர் ராஜா என்ன பண்ணார், இந்த மாதிரி திருடுறான்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி அப்படியே ஜெயிலில் போட்டுடுறாரு. அந்த ஊரில் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சு, ஒரே சண்டை வந்தது. பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை. அப்போது வந்து அந்த சுரேஷ் என்ன பண்ணால், அந்த ராஜா கிட்டே போயிட்டு, ராஜா எனக்கு வந்து ஒன் வீக் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னானாம். சரின்னு சொல்லிட்டு ராஜா அவனை விடுவிச்சு விட்டார் ஜெயிலேருந்து. சரி போ சொல்லிட்டார். அவன் என்ன பண்ணான், அந்த செருப்பை போட்டுட்டு அந்த மந்திரத்தை சொன்னவுடனே அவன் அப்படியே மறைஞ்சு போயிடுவான். மறைஞ்சிட்டு எந்த இடத்துல சண்டை நடக்கிறதோ அங்கே போயிட்டு எல்லாரையும் அடித்து கொன்று விட்டான். கொன்ன உடனே சண்டையில் வின் பண்ணிட்டாங்க. அது பார்த்தோடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. சந்தோஷமாக போயிட்டு என்ன பண்ணான், அவனை நிறைய ப்ரைஸ் பண்ணி அவனுக்கு அந்த அந்த ராஜா வந்து அவன் சபையில் வந்து அவருக்கு பெரிய பொசிஷனை கொடுத்து அப்பாயிண்ட் பண்ணிட்டார். அப்படியே மந்திரியை அப்பாயிண்ட் பண்ணிட்டார். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நீதி, நமக்கு கிடைச்ச சக்தியை நம்ம வந்து எப்பவுமே நல்ல வகையிலேயே சமுதாய வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும். சரியா? நம்ம சுயநலத்துக்காக எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சா என்ன பண்ணணும்? எனக்கு தம்ஸ் அப் போடணும். Thank you Geetha Murali. Bye.